ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ளவுஸோட முன்பக்க கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். முன்பக்க கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா துணி கொஞ்சம் பத்தலை. எதனால பத்தலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட முழு உயரமும் ஸ்லீவோட முழு உயரமும் ஹெவி ஹைட்டில் இருக்கனால துணி வந்து நம்மளுக்கு பத்தலை. இந்த ப்ளவுஸோட சைஸ் நாற்பது நாற்பது சைஸுக்கு ஒன்றே கால் மீட்டர் தான் நம்மளுக்கு சரியான அளவு. ஒரு மீட்டர் வந்து நம்மளுக்கு பத்தாது. அதனால முன்துண்டு பக்கம் நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா எப்போதுமே அக்குள் பக்கத்தை தான் ஜாயிண்ட் வர்ற மாதிரி வெட்டணும். ஒருவேளை முன்துண்டு ஜாயிண்ட் வராமல் முழுசாக அப்படியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்லீவோட முழு உயரம் வந்து பத்தாது. அதனால ஸ்லீவோட உயரம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால முன்துண்டு ஜாயிண்ட் வர்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி வெட்டிக்கலாம். ஒட்டு கொடுக்கறதுக்கு இந்த பீஸை நம்ம ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஒருவேளை ஒரு மீட்டர் துணியில் நாற்பது சைஸுக்கு ஸ்லீவோட உயரம் கம்மியாகவும் ப்ளவுஸோட உயரம் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு மீட்டர் துணியில் நம்ம தைக்க முடியும். டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்க.